செல்ஃபோன் அதிகம் யூஸ் பண்ணுறதுனாலையும் கம்ப்யூட்டர் லேப்டாப் அதிகம் யூஸ் பண்ணுறதுனாலையும் நெக் பெயின் கண்டிப்பாக வரும். அதையே ப்ரொஃபஷனாக இருக்கக்கூடிய ஒரு software engineer severe neck pain நம்ம கிளினிக் வந்திருக்காரு. அவருக்கு மேனுவலாக எப்படி அதை அசஸ் பண்ணி ட்ரீட் பண்ணுறோம் அப்படிங்கிறதான் வந்து இந்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஒரு நெக்குக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறோம். இப்போ இவரோட நெக்கோட பொசிஷன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா பாடி இங்கே இருக்குது, நெக்கு முன்னாடி இருக்குது. ஸோ இவர் ப்ரொஃபஷ்னலாக வந்து ஒரு சிஸ்டம்லேயே ஒர்க் பண்ணுறதுனால கொஞ்சம் நெக் வந்து முன்னாடி நவுந்தமாக இருக்குது. இவரோட நெக்கோட பொசிஷன் நார்மலாக இப்படி இருக்கணும். ஸோ அதுக்கான பேலன்சிங் எக்ஸசைஸ்லாம் பின்னாடி நம்ம சொல்லித்தர போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இவருக்கு பெயின் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். இந்த இடம் வலி இருக்கா
ஆ எஸ் சார், வலிக்குது சார்.
பாருங்கள், இந்த இடத்துல வலிக்குதுன்னு சொல்கிறாரு. அதே போல் லெஃப்ட் சைட்லையும் பெயின் இருக்கான்னு பார்க்குறோம். இங்கே வலி இருக்கா?
இருக்குது சார், ஆனால் கம்மியாக இருக்குது சார்.
ஸோ இவர் என்ன சொல்கிறாருன்னா லெஃப்ட் சைடில் பெயின் கம்மியாக இருக்குது, ரைட் சைடில் அதிகமாக பெயின் இருக்குன்னு சொல்கிறாரு.
அதிகமாக.
அதே போல் மேலேயும் எங்கே பெயின் இருக்குன்னு நம்ம செக் பண்ணுறோம். இந்த இடத்துல வலி இருக்கா?
ஆ இருக்குது சார், இருக்குது சார்.
இங்கே,
இருக்குது சார்.
இந்த இடத்துல, இந்த இடத்துல,
இருக்குது சார். ரொம்ப வலிக்குது சார். அங்கே இல்லை.
இந்த இடத்துல பெயின் இல்லை. பட் இந்த இடத்துலலாம் வந்து பெயின் சொல்கிறாரு.
Yes sir.
But இந்த பாயிண்ட் மட்டும் சிவியர் பெயின் சொல்கிறாரு.
ரொம்ப.
பாருங்க, நம்ம தொடும்போதே கஷ்டப்படுறாரு. அதே போல் லெஃப்ட் சைட்லேயே நம்ம செக் பண்ணுவோம்.
இல்லை சார். இல்லை சார். வலிக்குது.
இங்கெல்லாம் வலி இல்லை, பட் தொடும்போதே இந்த இடம்லாம் ஸ்மூத்தாக தான் இருக்குது. பட் இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது.
ஆமாம், வலிக்குது. லைட்டாக வலிக்குது.
அதான் பாருங்க, பெயின் லைட்டாக இருக்குன்னு சொல்கிறாரு. அப்புறம் மூமெண்ட் எப்படி இருக்குன்னு நம்ம அடுத்து செக் பண்ணுறோம். இப்போ பெயின் செக் பண்ணிட்டோம், மூமெண்ட் எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணுறோம். இந்த மூமெண்ட் எந்த அளவுக்கு வருது அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டாவது இந்த மூமெண்ட்டில் வலி இருக்கான்னு பார்க்குறோம். ஏதாவது பெயின் இருக்கா சார்?
இல்லை சார்.
சார் இதில் வலி இல்லைங்கிறாரு.
இல்லை சார்.
அதே மாதிரி முன்னாடி மடக்கும் போது எப்படி வலி இருக்குன்னு பார்க்குறோம். ஏதாவது மூமெண்ட் வந்து தடுக்குதான்னு பார்க்குறோம். ஏதாவது வலி இருக்கா சார்?
இல்லை
ஸோ மூமெண்ட்டில் எந்த பெயினும் இல்லை. சைடில் பார்க்குறோம். சைடில் திருப்பும்போது வலி இருக்குங்களா?
இல்லை சார்.
இந்த பக்கம்
இல்லை சார்.
இதுலேயும் வலி இல்லை. அடுத்து வந்து பெண்ட் பண்ணும்போது வலி இருக்கான்னு பார்க்குறோம்.
ஆ, லைட்டாக வலிக்குது சார்.
இந்த இந்த பக்கம் பெண்ட் பண்ணும்போது எங்கே இங்கிட்டு வலி இருக்கா?
இங்கிட்டு வலிக்குது சார்.
ஸோ பாருங்க, வலது பக்கம் பெண்ட் பண்ணும்போது இடது பக்கத்தில் லேசாக வலிக்குதுங்கிறாரு. ஆனால் இடது பக்கம் பெண்ட் பண்ணும்போது
ரொம்ப வலிக்குது.
வலது பக்கம் இங்கே வலி இருக்கா, இங்கே வலி இருக்கா?
இல்லை சார், ரொம்ப அப்படி.
இந்த இடத்துல வலி இருக்குன்றாரு. ஓகே, ஸோ ஓரளவுக்கு நம்ம வந்து செக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம செக் பண்ணதில் இவருக்கு மசில் டைட்னஸ் கொஞ்சம் இருக்குது. ஃபஸ்ட்டு இவர் பெயின் சொல்லும்போது இங்கே சொன்னார். ஆனால் மூமெண்ட்டில் செக் பண்ணும்போது ஃப்ரண்ட்லேயும் வலி இருக்குன்றாரு. அது இன்னொரு ஒரு சதையோட காரணம். இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம கையாலேயே அந்த மசில்ஸ் எல்லாம் நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம். ரிலீஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தாருன்னா வீட்டில் அவர் என்னென்னலாம் பண்ணணும், என்ன எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லித்தரப்போகிறோம். இப்போ உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏதாவது வலி இருந்தால், தாங்க முடியாத வலி இருக்கே, இல்லை கையில் வந்து நம்னஸ்ன்னு சொல்லுவோம், மத மதப்பாக பரவுது, இல்லை ஷாக் அடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா சொல்லுங்கள். அந்த மாதிரிலாம் இருக்காது. ட்ரீட்மெண்ட் வந்து ஸ்மூத்தாக தான் இருக்கும். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருந்தால் சொல்லுங்கள். இல்லை தலை சுத்தல் மயக்கம் வந்தால் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த இடத்துல வலி சொல்கிறாரு இல்லையா, பாருங்க தொடும்போதே கத்துறாரு. ஸோ ட்ரெபீசியஸ், இந்த இது வந்து ட்ரெபீசியஸ் மசில் சொல்லுவோம். இந்த ட்ரெபீசியஸ் மசில்ஸை தான் இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம மேலேருந்தே ரிலீஸ் பண்ணிட்டு வந்துடுவோம். ஸோ அந்தளவு ரொம்ப டைட்டாக இருக்கு இவருக்கு.
இப்போ அதே போல் நம்ம லெஃப்ட் சைட்லையும் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிக்கிறோம். சொல்லப்போனால் லெஃப்ட் சைடில் அவ்வளோ டைட் இல்லை. ஸோ ஓரளவுக்கு இந்த மசில்ஸ் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் முன்னாடியே ஃப்ரண்ட்லேயும் வலி சொல்கிறாரு, அந்த இடத்துலையும் ஒரு சதை இருக்குது, கொஞ்சம் அதையும் நம்ம ரிலீஸ் பண்ணிக்குவோம். சதை நல்லாவே டைட் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம். இப்போ திருப்பி நம்ம செக் பண்ணுறோம். மூமெண்ட் எப்போ சொல்கிறாரு, ஆப்போசிட் சைடு திரும்பும்போது தான் வலிக்குதுன்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம இந்த பக்கம் டைரெக்டாக வளைச்சி பார்ப்போம், அவர் எப்படி ஃபீல் பண்ணுறாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஒரு பென் பண்ணும்போது இப்போ எப்படி இருக்குது?
கொஞ்சம் நல்லா இருக்கு சார்.
இந்த பக்கம் பெண்ட் பண்ணும்போது இங்கே வலி எப்படி இருக்கு?
ஆ சார், ஓகே சார்.
ஸோ இந்த பக்கம் பெண்ட் பண்ணும்போது இங்கிட்டு வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே குறைஞ்சிருக்குன்றாரு. இந்த பக்கம் எப்படி இருக்கு?
இந்த பக்கம் இங்கே இந்த பக்கம்.
இந்த இடத்துல மட்டும் வலி இருக்கா?
எஸ் சார்.
இங்கே இங்கே வலி இல்லை.
அங்கே இல்லை சார். சுத்தமாக இல்லை சார்.
இப்போ இவர் சொல்கிறது இந்த பக்கம் பெண்ட் பண்ணும்போது முன்னாடி இங்கேயும் வலிக்குதுன்னாரு, இங்கேயும் வலிக்குதுன்னாரு. இப்போ இந்த பக்கம் வலி இல்லை, இந்த இடத்துல வலி இல்லை, இப்போ இந்த இடத்துல மட்டும் வலிக்குதுங்கிறாரு. ஜஸ்ட் இப்போ அதையும் அகைன் நம்ம என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் ரிலீஸ் பண்ண போகிறோம். எப்படி இருக்கு?
ஆ, இப்போ ஓகே சார்.
இப்போ வலி குறைஞ்சிருக்குன்ட்டாரு. வீடியோவை பார்த்துட்டு இப்போ நம்ம பண்ணுற ப்ரொசீஜர் சிம்பிளாக இருக்குன்னு நினச்சிட்டு வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. இது ப்ரொஃபஷ்னலாக ப்ராக்டிஸ் பண்ணவங்க தான் பண்ணணும், அதுதான் நல்லது. ஒரு நெக் பெயின் அப்படின்னு வந்துட்டா இது மட்டும் ட்ரீட்மெண்ட் கிடையாது, ஏகப்பட்ட டெக்னிக்ஸ் இருக்குது. அதனால் கூடுமானவரை ப்ரொஃபஷ்னல்ஸை போய் பாருங்கள். நம்ம எல்லா விதமான டெக்னிக்ஸும் நம்ம கிளினிக்கில் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். வேறு ஒரு லைவ் ட்ரீட்மெண்ட்டோட அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். ரொம்ப thank you sir. இந்த வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணிக்கலாமா சேனலில்? சார் வந்து வீடியோவை வந்து அப்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாரு. சாருக்கு ஒரு thanks சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கோம். Thank you.